மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை. மறையுறை சிந்தனை. நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் ஒன்றாயிருந்தனர். எல்லா உடைமைகளையும் பொதுவாய் வைத்திருந்தனர். ஆக கிறிஸ்துவின் பொருட்டு உறவுகளை இழந்தவர்களுக்கு புதிய உறவுகளை கடவுள் கொடுக்கின்றார். பொதுவாக விட்டுவிடுதல், இழத்தல் என்னும் பண்புகள் நம்மில் ஒரு வெற்றிடத்தை ஏற்படுத்துவதாக பொருள் கொள்கின்றோம். ஆனால் இயேசு கிறிஸ்து என் பொருட்டு தனக்குரியதை இழப்பவர்கள் மறுமையில் நிலை வாழ்வை பெறாமல் போகார் என்கிறார். ஆகவே நாம் இயேசுவுக்காக இழப்போம், கொடுப்போம். நாம் இழக்கும் அனைத்திற்கும் பல நன்மைகளை இவ்வுலகிலும் மறு உலகிலும் பெறுவோம் என்று நம்பி இறைவனின் இறையாசீரை வேண்டுவோம்.